நம்மளுடைய சோலார் சிஸ்டத்துல ஒரே ஒரு சூரியன் தான் இருக்கு. அந்த ஒரு சூரியன்ல இருந்து வரக்கூடிய வெப்பத்தை நம்ம பூமியில இருந்து நம்மளால தாக்கு பிடிக்க முடியல, பயங்கரமா வெயில் அடிச்சிட்டு இருக்கு. ஆனா நம்ம சூரிய குடும்பத்துக்கு பக்கத்திலேயே இன்னொரு சூரிய குடும்பமும் இருக்கு. அந்த சூரிய குடும்பத்துல மொத்தமா மூணு நட்சத்திரங்கள், மூணு சூரியன்கள் இருக்கு. அந்த மூணு சூரியன்களையும் நம்ம பூமியில இருந்து கூட பார்க்க முடியும். என்னப்பா சொல்ற, நம்ம பூமியில இருந்து பார்க்கலாமா? அட ஆமாங்க, நம்ம பூமியில இருந்து வெள்ளி, ஜூபிட்டர் இந்த மாதிரியான கிரகங்களை நம்ம வானத்துல பார்க்க முடியும். அதே மாதிரி தான் வானத்துல பிரகாசமா தெரியக்கூடிய பொருட்கள்ல இந்த ஆல்பா சென்சாரி சோலார் சிஸ்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு சூரிய குடும்பமும் ஒண்ணு. பட் மூன்று சூரியன் இருக்கக்கூடிய அந்த ஆல்பா சென்சாரி சிஸ்டத்தை நம்ம பூமியில இருந்து வெறுங்கண்ணால பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரே ஒரு சூரியன் இருக்க மாதிரி, ஐ மீன் ஒரு நட்சத்திரம் இருக்கிற மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியும். அதுவே நம்ம கிட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டெலஸ்கோப் இருந்துச்சு அப்படின்னா அந்த மூணு நட்சத்திரங்களை நம்ம தனித்தனியா பார்க்கலாம். இந்த வீடியோல அந்த வினோதமான ஆல்பா சென்சாரி சிஸ்டம் சொல்லப்படக்கூடிய அந்த சூரிய குடும்பத்தை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்க யாரா இருந்தாலும் நம்ம Sekar Vision சேனலை தான் முதல் தடவை பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. Welcome back அந்த நியூ வீடியோ. நான் உங்கள் Sekar. சுமார் நம்ம பூமியிலிருந்து நான்கு புள்ளி மூன்று ஒளி ஆண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு சூரிய குடும்பத்தோட பேர் தான் alpha centauri system. இது நம்ம பூமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சூரிய குடும்பம் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இன்னும் தெளிவா உங்களுக்கு புரியுற மாதிரி இந்த சோலார் சிஸ்டத்துக்கும் நம்ம பூமிக்கு இருக்கக்கூடிய அந்த தூரம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் கோடி கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஒளியோடைய வேகம் அப்படிங்கிறது ஒரு வினாடிக்கு மூன்று லட்சம் கிலோமீட்டர். அந்த வேகத்துல நம்ம பயணிச்சாலும் கூட இந்த சோலார் சிஸ்டத்தை போய் நம்ம சேர்றதுக்கு நான்கு புள்ளி ஐந்து ஆண்டுகள் ஆகுமா. இவ்வளவு தொலைவில் இருக்கக்கூடிய இந்த சோலார் சிஸ்டத்தை எப்படி நம்ம பூமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சோலார் சிஸ்டம் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்க மனசுக்குள்ள வரலாம். இதுக்கு நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் சொல்லக்கூடிய பதில், space ல நம்ம இதுவரைக்கும் ஏகப்பட்ட விதவிதமான சோலார் சிஸ்டங்களை கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த சோலார் சிஸ்டங்கள் எல்லாமே நம்ம பூமியில இருந்து ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய சோலார் சிஸ்டங்களா தான் இருந்திருக்கு. அதுல இந்த ஆல்பா சென்சாரின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு சோலார் சிஸ்டம் தான் நம்மளோட பூமிக்கும் அந்த சோலார் சிஸ்டத்துக்கு இருக்கக்கூடிய தொலைவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த காரணத்தினால தான் இந்த சோலார் சிஸ்டம் அப்படிங்கிறது நம்ம பூமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சோலார் சிஸ்டம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு காரணமா இருக்கு. இந்த ஆல்பா சென்சாரி சோலார் சிஸ்டத்துல மொத்தமா மூன்று சூரியன்கள் இருக்கு. அதுல Alpha Centauri A, Alpha Centauri B, Proxima Centauri C அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மூன்று சூரியன்கள் இருக்கு. இந்த மூன்று சூரியன்கள்ல Alpha Centauri A, Alpha Centauri B இது ரெண்டுமே பைனரி ஃபார்மேஷன்ல இந்த ரெண்டு சூரியன்களும் ஒன்னோட ஒன்னு சுத்திட்டு இருக்கு. இப்படி இந்த ரெண்டு சூரியன்களும் முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட எண்பது வருஷங்கள் ஆகும் அப்படின்னு நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளி அப்படிங்கிறது பதினோரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது நம்ம பூமிக்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொலைவை தான் நம்ம ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதை விட பதினோரு மடங்கு அதிகமான டிஸ்டன்ஸ்ல தான் இந்த ரெண்டு நட்சத்திரங்களும் இடைவெளி விட்டு சுத்திட்டு இருக்கு. ஆனா மூணாவதா இருக்கக்கூடிய பிராஸ்மா சென்சாரி சொல்லப்படக்கூடிய அந்த நட்சத்திரம் இந்த பைனரி ஸ்டார்ஸை மையமா வச்சு சுத்தி வந்துட்டு இருக்கு. இந்த பைனரி ஸ்டார்ஸுக்கும் அந்த பிராஸ்மா சென்சாரிக்கும் இருக்கக்கூடிய அந்த தொலைவு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா alpha centauri இந்த பைனரி ஸ்டார்ஸை விட இந்த பிராக்சிமா சென்சாரி நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப சின்னதா இருக்கு. அதுல இருந்து வரக்கூடிய வெளிச்சமும் வெப்பமும் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல இந்த பிராக்சிமா சென்சாரிய ஒரு கிரகம் சுத்தி வருது அப்படிங்கிற விஷயத்தையும் சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கிரகத்துக்கு பிராக்சிமா சென்சாரி பி அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் பேர் வச்சிருக்காங்க. இது கூடவே அந்த பிராக்சிமா சென்சாரி பி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பிளானட் அப்படிங்கிறது நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய வியாழன் மாதிரி வாயு கிரகம் கிடையாது. அது ஒரு டெரஸ்ட்ரியல் பிளானட், தரைப்பகுதி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறத சயின்டிஸ்டுகள் உறுதிப்படுத்துறாங்க. நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்ம பூமி கூட ஒரு டெரஸ்ட்ரியல் பிளானட் தான். எல்லாத்துக்கும் மேல நம்ம பூமி அப்படிங்கிறது நம்ம சூரியனுடைய ஹேபிடபிள் சோன்ல இருக்கிறதுனால தான் இங்க தண்ணீர் தண்ணீர் வடிவத்தில் இருக்கிறதுக்கும் உயிர்கள் உருவாகிறதுக்கும் உயிர்கள் வாழ்றதுக்கும் ஒரு காரணமா இருக்கு. அதே மாதிரி தான் இந்த பிராக்சிமா சென்சாரி அப்படிங்கிற இந்த நட்சத்திரத்தோடைய ஹேபிடபிள் சோன்ல தான் அந்த கிரகம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பிராக்சிமா சென்சாரி பி அப்படிங்கிற அந்த கிரகம் கூட நம்ம பூமியோட கம்பேர் பண்ணா கிட்டத்தட்ட பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் தான் பெருசா அந்த கிரகம் இருக்கும் அப்படிங்கிறதையும் சயின்டிஸ்டுகள் உறுதிப்படுத்துறாங்க. இது மூலமா அந்த கிரகத்துல உயிர்கள் உருவாகிறதுக்கும் உயிர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிறதே சயின்டிஸ்டுகள் வந்து ஒரு தியரியா முன்வைக்கிறாங்க. இந்த கிரகம் அதோட சூரியனை வெறும் பதினோரு பூமி நாட்கள்லயே சுத்தி வந்துரும், முழுசா வலம் வந்துரும் அப்படின்னு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. ஸோ அந்த கிரகத்துல நம்ம இருந்தோம் அப்படின்னா பதினோரு நாட்களுக்கு ஒருக்க நம்மளுடைய பர்த்டே கொண்டாடுற மாதிரி இருக்கும். இதுல ரொம்ப வினோதமான விஷயம் என்னன்னா, நம்மளுடைய பூமி அப்படிங்கிறது நம்ம சூரியன்ல இருந்து ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. ஆனா இந்த கிரகம் அப்படிங்கிறது அதோட சூரியன்ல இருந்து zero point zero five astronomical unit டிஸ்டன்ஸ்ல இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிக்கிறாங்க. இது அவங்கள ரொம்பவே ஆச்சரியப்படுத்துச்சு. ஏன்னா இவ்வளவு பக்கத்துல அந்த கிரகம் இருக்கிறது மட்டும் இல்லாம அது ஹேபிடபிள் சோன்ல இருக்கிறதும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. இப்போ நான் இதை சொன்னதுக்கு அப்புறம் உங்க மனசுல ஒரு கேள்வி வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த பிராக்சிமா சென்சாரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சூரியனுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பிராக்சிமா சென்சாரி பி அப்படிங்கிற அந்த கிரகம் அந்த சூரியனுக்கு ரொம்ப க்ளோஸ்ல இருக்கும் போது அந்த கிரகம் எப்படி ஹேபிடபிள் சோன்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. பிளஸ் வந்து அந்த கிரகம் அவ்வளவு பக்கத்துல இருக்கும்போது அது ரொம்ப சூடான ஒரு கிரகமா இருக்கிறதுக்கு தானே வாய்ப்பு இருக்கு, அப்போ அது வறண்டு போய் அதுல எந்த ஒரு தண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா இதுக்கு சயின்டிஸ்டுகள் சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, இந்த பிராக்சிமா சென்சாரின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சூரியனுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த கிரகம் அப்படிங்கிறது ரொம்ப பக்கத்துல தான் இருக்கு. பட் ஆனா அந்த பிராக்சிமா சென்சாரிங்கிற சூரியன் அப்படிங்கிறது நம்ம சூரியன் மாதிரி கிடையாது, அது ஒரு ரெட் டுவார்ஃப் நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. ரெட் டுவார்ஃப் நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது பொதுவாகவே சூரிய வெளிச்சமும் சூரியனுடைய வெப்பமும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அந்த வகை நட்சத்திரங்களுக்கு. அந்த வகையில இந்த சூரியனுடைய வெப்பமும் வெளிச்சமும் ஆல்மோஸ்ட் நம்ம சூரியனை விட கொஞ்சம் கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்ப நம்ம பூமி அப்படிங்கிறது நம்ம சூரிய குடும்பத்துல ஹேபிடபிள் சோன்ல இருக்கு. இந்த ஹேபிடபிள் சோன்ல நம்ம பூமி இருக்கிறதுனால சூரியன்ல இருந்து வரக்கூடிய வெப்பமா இருக்கட்டும் அந்த வெளிச்சமா இருக்கட்டும் இது எல்லாமே சீரான அளவுல இருக்கு. அதே அளவுல தான் இந்த பிராக்சிமா சென்சாரி அப்படிங்கிற அந்த சூரியன்ல இருக்கக்கூடிய அந்த வெப்பமும் வெளிச்சமும் நம்மளோட பூமிக்கு சூரியன்ல இருந்து எவ்வளவு வெப்பமும் வெளிச்சமும் கிடைக்குதோ அதே அளவுக்கு தான் இந்த பிராக்சிமா சென்சாரி சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த கிரகத்துக்கும் அதே அளவான வெப்பமும் வெளிச்சம் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் கிடையாது, இந்த கிரகம் அப்படிங்கிறது அதோட சூரியனோட ரொம்ப பக்கத்துல இருக்கிறதுனால மேபி அது வந்து டைடலா அந்த சூரியனோட லாக் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி நம்மளுடைய பூமி அப்படிங்கிறது அதோட ஈர்ப்பு விசை மூலமா நிலவை வந்து ஒரு டைடலா லாக் பண்ணி வச்சிருக்கோம். எப்பவுமே நிலவு வந்து ஒரு பக்கத்தை காமிச்சிட்டு இருக்க மாதிரி நம்ம பூமியை வந்து சுத்தி வந்துட்டு இருக்கோம். இதே மாதிரி அந்த கிரகம் அப்படிங்கிறது அதோட சூரியனோட டைடலா லாக் ஆகி எப்பவுமே அதோட ஒரு பக்கம் சூரியனை பார்த்து இருக்கிற மாதிரியும் இன்னொரு பக்கம் சூரியனோட வெளிச்சமும் வெப்பமும் படாத மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரியா வந்து சயின்டிஸ்டுகள் வந்து முன்வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கிரகத்தோடைய ஒரு பக்கம் எப்பவுமே சூரியனை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த பகுதி மேபி கொஞ்சம் சூடா இருக்கலாம். அங்க இருக்கக்கூடிய தண்ணி இருந்தாலும் கூட அது கொஞ்சம் வறண்ட நிலப்பகுதியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தண்ணி எல்லாம் ஆவியாகி போறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்றாங்க. இன்னொரு பக்கம் மேபி இந்த சூரிய வெளிச்சமும் வெப்பமும் இல்லாத காரணத்தினால எப்பவுமே குளிர்ந்த ஒரு பகுதியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அங்க தண்ணீர் இருந்தாலும் கூட அந்த தண்ணீர் ஐஸ் வடிவத்துல இருக்கலாம். சூரியனுடைய வெளிச்சம் எப்பவுமே அந்த பகுதியில படாத காரணத்தினால ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயமும் அங்க நடக்காது. இதன் காரணமா அங்க எந்த ஒரு தாவரங்களும் உயிரினங்களும் வாழ்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. உயிரினங்கள் வாழ்றதுக்கு தகுதியற்ற ஒரு இடமா தான் மேபி அந்த இடம் இருக்கிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் இருந்தாலும் அந்த கிரகத்தோடைய அந்த ஒரு பகுதியில மட்டும் எப்பவுமே சூரிய வெளிச்சம் படலாட்டியும் அங்க ஐஸ் வடிவத்துல நீர் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமா எதிர்காலத்துல மேபி அந்த இடத்துல உயிர்களை உருவாக்குறதுக்கும் உயிர்களை வாழ வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிற சயின்டிஸ்ட்ல வந்து மனசுல வச்சுதான் இன்னைக்கு மனிதர்கள் பூமியை தாண்டி வேற கிரகத்துல போய் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அதுல முதல் ஆப்ஷனா இருக்கிறது பிராஸ்மா சென்சார் பி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு கிரகம் தான் அதுல முதல் ஆப்ஷனா இருக்கும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. இதை தொடர்ந்து கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த பிராஸ்மா சென்சாரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நட்சத்திரத்தை சுத்தி இன்னொரு கிரகமும் வலம் வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சு உறுதிப்படுத்துறாங்க. அந்த கிரகத்துக்கு பிராஸ்மா சென்சாரி சி அப்படிங்கிற பேரையும் வைக்கிறாங்க. பிராஸ்மா சென்சாரி சி அப்படிங்கிற இந்த கிரகம் நம்ம பூமியை விட ஏழு மடங்கு பெருசா இருக்கும் அப்படிங்கிறத சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இந்த கிரகம் அதோடைய சூரியன்ல இருந்து கிட்டத்தட்ட ஒன்னு புள்ளி ஐந்து ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா இருபத்தெட்டு கோடி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இந்த கிரகம் அப்படிங்கிறது இருக்கு. இது அதோட சூரியனை ஒரு தடவை முழுசா சுத்தி வலம் வர்றதுக்கு கிட்டத்தட்ட பூமி நாட்கள் படி ஆயிரத்தி தொள்ளாயிரம் நாட்கள் ஆகுமா. அதாவது பூமியோட வருஷத்தை வச்சு கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா அஞ்சு புள்ளி ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க தான் அந்த கிரகத்துல நம்ம இருந்தோம் அப்படின்னா பர்த்டேவே கொண்டாட முடியும். பட் இந்த பிளாஸ்மா சென்சாரி சி அப்படிங்கிற இந்த பிளானட் ஆனது அதோடைய சூரியனுடைய ஹேபிடபிள் ஜோன்ல இது இல்லை. இந்த காரணத்தினாலேயே நம்மளுடைய சயின்டிஸ்டுகளுடைய முழு ஃபோக்கஸுமே பிளாஸ்மா சென்சாரி பி அப்படிங்கிற அந்த பிளானட்டை நோக்கி தான் இருக்கு. ஏன்னா அந்த கிரகம் தான் அந்த சூரியனுடைய ஹேபிடபிள் ஜோன்ல இருக்கிறதையும் தாண்டி நம்ம சூரியன்ல இருந்து எந்த அளவுக்கு வெப்பமும் வெளிச்சமும் கிடைக்குதோ அதே அளவிலான வெப்பமும் வெளிச்சமும் அந்த கிரகத்துக்கும் கிடைச்சிட்டு இருக்கு. ஒரு பக்கம் எப்பவுமே சூரியனை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் குளிர்ச்சியான ஒரு பகுதி இருக்கும்போது அந்த பகுதியில் நீர் அப்படிங்கிறது ஐஸ் வடிவத்தில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால எதிர்காலத்தில் மனிதர்கள் குடியேறதுக்கு ஒரு நல்ல ஒரு கிரகமா இந்த ஒரு கிரகம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் கருதுறாங்க. இதனாலேயே விஞ்ஞானிகளோட முழு போக்கஸும் பிளாஸ்மா சென்சார் பி அப்படிங்கிற அந்த கிரகத்தை நோக்கியே இருக்கு. இந்த ஆல்பா சென்சாரி சிஸ்டத்துல இருக்கக்கூடிய அந்த சூரியன்களை நம்மளுடைய சூரியனோட சேர்த்து கம்பேர் பண்ணோம் அப்படின்னா அந்த வகையில ஆல்பா சென்சார் ஏ அப்படிங்கிற அந்த சூரியன் அப்படிங்கிறது நம்ம சூரியனை விட ஒன்னு புள்ளி ஒரு மடங்கு பெரிய ஒரு சூரியனா தான் இந்த ஆல்பா சென்சார் ஏ அப்படிங்கிற இந்த சூரியன் இருக்கு. இது ஒரு ஜி டைப் ஸ்டார் அப்படின்னு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. நம்ம சூரியன்ல இருந்து வரக்கூடிய வெளிச்சத்தை விட ஒன்னு புள்ளி ஐந்து மடங்கு அதிக வெளிச்சத்தை இந்த சூரியன் வெளிப்படுத்துமா. இதுக்கு அடுத்தபடியா ஆல்பா சென்சாரி பி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சூரியனை நம்ம சூரியனோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா zero point zero one percentage வந்து நம்ம சூரியனை விட சின்ன ஒரு நட்சத்திரமா தான் அது இருக்குது. இது ஒரு கே டைப் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வகைப்படுத்துறாங்க. நம்ம சூரியன்ல இருந்து கிடைக்கக்கூடிய வெளிச்சம் வெப்பம் இது ரெண்டுத்தையும் விட ரொம்ப கம்மியான அளவுல தான் இந்த சூரியன்ல இருந்து வெப்பமும் வெளிச்சமும் வெளிப்படும் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் கூலா இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு கூட சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. கடைசியா இருக்கக்கூடிய பிராஸ்மா சென்சாரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நட்சத்திரம் ஒரு எம் டைப் நட்சத்திரம் அப்படின்னு சயின்டிஸ்டுகள் வந்து வகைப்படுத்துறாங்க. இந்த நட்சத்திரம் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஜூபிட்டர் வியாழன் கிரகத்தை விட பதினோரு மடங்கு தான் பெருசு அப்படின்னு சொல்றாங்க. இந்த சூரியன்ல இருந்து வரக்கூடிய வெளிச்சமா இருக்கட்டும் வெப்பமா இருக்கட்டும் இது ரெண்டுமே மற்ற சூரியன்களை விட ரொம்ப ரொம்ப கம்மியான அளவுல தான் வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் வெளிப்படுத்துமா. நம்ம கிட்ட இப்ப இருக்கக்கூடிய டெக்னாலஜியை வச்சு இந்த ஆல்பா சென்சாரி மாதிரியான சூரிய குடும்பங்களை கண்டுபிடிக்கிறதையும் தாண்டி பல சூரிய குடும்பங்களை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அப்படி கண்டுபிடிச்ச சூரிய குடும்பங்கள்ல கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிறதை நம்ம கண்டுபிடிச்சாலும் அந்த கிரகங்களை நேரடியா போய் நம்ம ஒரு விண்கலனை அனுப்பி அது மூலமா ஆய்வு பண்ணல. எல்லாமே தொலைதூரத்துல இருந்து ஆய்வுகள் பண்ணி அது மூலமா தான் இவ்வளவு விஷயங்களை நம்ம கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்கோம் விண்வெளியில. ஆனா விண்வெளி ஆய்வை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகமா இருக்கட்டும் ஒரு சூரியனா இருக்கட்டும் அது தூரத்துல இருந்து ஆய்வு பண்ணி அது மூலமா கிடைக்கக்கூடிய தகவல்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறத விட அந்த கிரகத்துக்கு ஒரு விண்கலனை நேரடியாக அனுப்பி அது மூலமா நம்ம ஆய்வு பண்ணி பல தகவல்களை நம்மளால நிச்சயமா தெரிஞ்சுக்க முடியும். ஆனா இப்போதைக்கு நம்மகிட்ட இருக்கக்கூடிய டெக்னாலஜியை வச்சு அந்த மாதிரி ஒரு சூரியன் குடும்பத்துக்கு பக்கத்திலேயோ சூரியன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை பத்தியோ நம்ம நேரடியாக போய் ஆய்வுகள் பண்றதுக்கு ஏற்ற மாதிரி எந்த ஒரு விண்கலனோ டெக்னாலஜியோ நம்ம கிட்ட இப்ப கிடையாது. ஆனா எதிர்காலத்துல அதுக்கு ஏற்ற மாதிரியான விண்கலன்களை நம்ம உருவாக்குனதுக்கு அப்புறம் டெக்னாலஜியும் அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கு அப்புறம் நிச்சயமா அதை சாத்தியப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மனிதன் கூடிய சீக்கிரத்துல இந்த விஷயத்தை சாத்தியமாக்கணும் அப்படின்னா சீக்கிரமாகவே மனிதன் பூமிக்கு அடுத்தபடியா வாழக்கூடிய ஒரு கிரகத்தையும் கண்டுபிடிச்சிருவான். அப்படி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அந்த கிரகத்துல போய் மனிதன் குடியேறினதுக்கு அப்புறம் எப்படி நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்க பூமியை மெல்ல மெல்ல மனிதன் அழித்து கொண்டு இருக்கிறானோ அதே மாதிரி மனிதன் குடியேறின அந்த புதிய கிரகத்தையும் மெல்ல மெல்ல மனிதன் அழிச்சிருவான் அப்படிங்கிறதா உண்மை. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. உங்களுடைய கருத்துக்களுக்காக நான் ஆவலோட காத்துட்டு இருக்கேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Sekar vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்து அடுத்தடுத்து போடக்கூடிய எல்லா வீடியோஸும் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க நண்பா. அதே மாதிரி மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா மேலே ஐக்கல் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் Sekar. பாய்.